என் கடைசி மேடையில் சொன்னாங்க, பாடியை வச்சுருக்கும் போது நானும் சந்திரசேகர் போகும்போது நீங்கள் தானே சொன்னீங்க நான் பார்க்க விட மாட்டேன் பார்க்க விட மாட்டேன்னு, அதனால தான் உங்களுக்கு முதல்ல ஃபோன் பண்ணேன். ஏன் உங்கள் ஃபோன் முதல்ல பண்ணி ஒரு ஃபோன் வந்தது எனக்கு, அதாவது அவர் இறந்த உடனே நிறைய பேர் பார்த்துருக்காங்கன்றதுலாம் எனக்கு தெரியும். நான் கேட்டேன், நான் பார்க்கணும்னு சொன்னேன். என்னமோ காரணமாக என்னன்னு தெரியல, என்னை நிறுத்திட்டு எனக்கு எனக்கு அலோவ் பண்ணலை. நடிகர் சங்கம் ஜெனரல் பாடின்னு போட்டு லெட்டர் அனுப்பிச்சிருக்கோம்ல, எல்லாருக்கும் வர வேண்டியது தானே. அவர் வந்த உடனே வந்தாங்கன்னு, அவர் வந்த உடனே இந்த ஸ்டார் நைட் நடத்தணுன்றதுக்கு எல்லாரையும் அவரோட தான் பேசினார். அவர் தான் பேசினார், இவங்கெல்லாம் வராங்கப்பா இவங்கெல்லாம் வராங்கப்பா. என்ன என் வேலை என்னாச்சு இப்போ? நான் போய் ஒரு ஏழு நாளைக்கு முன்னாடி என்ன அனுப்பிச்சிட்டார். கூத்தாடி தான் பேரறிஞர் அண்ணா வர ஆரம்பித்ததுலேருந்து கூத்தாடிகள் உள்ளே வர ஆரம்பிச்சிட்டாங்க. யாரை கூத்தாடின்னு சொல்கிறீங்களோ அவங்க சொல்கிறேன், எல்லாருமே சொல்கிறேன். இப்போ இருக்கிற முதலமைச்சர் கூட நடிச்சிருக்காரு படத்துலலாம். நான் நடிச்சிருக்கேன், ஒரே ரத்தம் நடித்தேன், அதில் அவர் ஒரு கேரக்டர் பண்ணார். அதனால் அப்புறம் தம்பி உதயநிதி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து இருபது படம் நடிச்சிருக்க. அதனால் கூத்தாடின்னு நீ வந்து விஜயை சொன்னோன்னா எல்லாமே இந்த பக்கமும் திரும்பும். தேமுதிக க்ரௌடு வந்து அதுக்கு நீங்கள் அவங்க பிரேமலதா இருக்காங்களே, அவங்க அவங்கள தான் கேட்கணும். ஏன்னா அவங்க மட்டும் ஸ்ட்ராங்காக நடத்தாமல் இருந்தாங்கன்னா இந்நேரம் ஃபீஸ் ஆயிருக்கும்.
ரியலோன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு நடிகர் திரு radha ravi அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
vijayakanth அவர்களுடைய முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி. நம்மளை விட்டு இந்த ஒரு வருஷம் அப்படிங்கிறது வந்து பல நினைவுகளை வந்து கொடுத்துட்டு போயிருக்காரு. கடைசி நேரத்தில் எதுவும் கேட்டிங்களா சார்? வீட்டில் அவங்க வீட்டில் இருக்க பிரேமலதா கிட்டேயோ விஜயபிரபாகரன் அவர்கள்ட்டையோ அவங்கள்ட்ட போய் எதுவும் கேட்டிங்களா பார்க்கணும் அந்த மாதிரி? ஏன்னா நிறைய பேர் போய் பார்த்தாங்க.
நிறைய பேர் பார்த்துருக்காங்கன்றதுலாம் எனக்கு தெரியும். நான் கேட்டேன், நான் பார்க்கணும்னு சொன்னேன். என்னமோ காரணமாக என்னன்னு தெரியல, என்னை நிறுத்திட்டு எனக்கு எனக்கு அலோவ் பண்ணலை. அலோவ் பண்ணலன்னு தான் நான் நினைக்கிறேன், இப்போவும் நினைக்கிறேன். ஆனால் எனக்கு கோ கோவத்தில் இப்போ சொல்லியிருப்பேன் ஒரு வேளை. ஆனால் அவங்க வந்து என்னை வந்து நிறுத்தணுன்றது என் கடைசி மேடையில் சொன்னாங்க. பாடியை வச்சுருக்கும் போது நானும் சந்திரசேகர் போகும்போது நீங்கள் தானே சொன்னீங்க நான் பார்க்க விட மாட்டேன் பார்க்க விட மாட்டேன்னு, அதனால தான் உங்களுக்கு முதல்ல ஃபோன் பண்ணேன். ஏன் உங்கள் ஃபோன் முதல்ல பண்ணி ஒரு ஃபோன் வந்தது எனக்கு, அதாவது அவர் இறந்த உடனே
யார்கிட்டேருந்து?
பிரேமலதா கிட்டேங்க, என்னம்மா ஃபோன் பண்ணீங்க நீங்கள்? இல்லை இல்லை நீங்கள் தான் நான் பார்க்க விட்றதில்லன்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க.
நீங்கள் வாங்க, எப்போ வேணாலும் வந்து பாருங்கன்னு சொன்னாங்க. இருக்கும்போது பார்க்க முடியல, இறந்ததுக்கப்புறம் என்னத்த இருக்குதுன்னு நான் ஆனால் போனேன். இந்த ஐலண்ட் கிரவுண்ட் வச்சுருந்தாங்களே, அப்போ நான் போய் நானும் சந்திரசேகரும் போனோம். We felt comfortable. But முந்தின நைட்டு நான் கார் எடுத்துக்கிட்டு போனேன். போனால் மேட் க்ரௌடு, பயங்கரமான க்ரௌடு. மேட் க்ரௌட்னா தப்பாக எடுத்துக்கூடாது, தப்பான அர்த்தத்தில். அப்படியே விஜயகாந்துக்கு உயிரை விட்டுருவாங்க போல, அது மாதிரி இருந்தது க்ரௌடு, பயங்கர க்ரௌடு. அப்போ பார்த்துட்டு நானே மிரண்டேன். அந்த க்ரௌடில் பார்த்துட்டு சொன்னேன், அப்படியே பார்த்துட்டு அவருக்கு ஒரு வணக்கத்தை சொல்லிட்டு வெளியே வந்து, ஏன்னா அப்போ நானும் நானும் ரொம்ப முடியாத டைமில் இருந்தேன். இப்போ பரவாயில்ல, நல்லாயிட்டேன். பட் அவனுக்கு வந்து எனக்கு இப்படி ஆச்சுன்னு தெரிஞ்சதுன்னா இந்நேரம் நூறு தடவை வந்திருப்பான். நான் படுத்திருந்த படுக்கைக்கு சொல்கிறேன். நாங்கள் சினிமாவே பழகலம்மா. It is not cinema, beyond cinema. இப்போ சினிமா இல்லாமல் இப்போ இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நான் ஒருவேளை ஒரு வேறு ஏதாவது இன்னொரு தொழில் எடுத்துகிட்டு இருந்தால் கூட நாங்கள் ரெண்டு பேரும் நெருக்கமாக தான் இருந்திருப்போம்னு நினைக்கிறேன். ஏன்னா அது ஒரு நல்ல டீம். அது வாகையார், நான், vijayakanth, அப்புறம் எஸ் எஸ் சந்திரன், தியாகு, பாண்டியன், எல்லாருமே ஒரு நல்ல குரூப். அது ஒரு ஆறு பேர் அக்கப்போர் குரூப்புன்னு பேர் சொல்லுவாங்க எங்களை. அந்த மாதிரி ஆள். அவனும் அது மாதிரி ரொம்ப ஹைட்டாக இருக்க, ரொம்ப நம்மளை விட வளர்ந்தவங்ககிட்ட பேச மாட்டான், அவ்வளோவா இருக்க மாட்டான், ஒதுங்கியே இருப்பான், எங்கேயும் போய் பூசிக்க மாட்டான் யாரோடையும்.
நடிகர் சங்கத்தை பொறுத்த வரைக்கும் vijayakanth அவர்களுடைய காலம் வந்து பொற்காலம் அப்படின்ட்டு தான் எல்லா நடிகர்களுமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
அதை அவங்க பார்த்துருக்க மாட்டாங்க. நடிகர் சங்கத்தை ஒழுங்காக பார்க்காதவங்க சொல்லியிருப்பாங்க.
ஏன் சார் அப்படி சொல்றீங்க?
vijayakanth டைமில் எங்கே இவங்கெல்லாம் வந்தாங்க? எங்கே சார் இவங்கெல்லாம் வந்தாங்க? நான் கேட்குறேன், இப்போ யார் வந்திருக்கா? ஜென்ரல் பாடிக்கு எப்பயுமே நடிகர்கள் வரமாட்டாங்க.
பெரிய நடிகர்கள் எல்லாருமே தான் சொல்றீங்க.
எல்லாரையுமே சொல்கிறேன். யார் வந்தாங்க? நம்ம தனித்தனியாக போய் சொல்லணும், கூப்பிடணும். இது என்னங்க எங்கள் என் வீட்டு ஃபங்க்ஷனாக அது? ஜென் நடிகர் சங்கம் ஜென்ரல் பாடின்றது that is for all the artist. நாடகக்காரங்களுக்கு மட்டும் இல்லையே, சாதாரண சின்ன வேஷம் பண்ணுறாங்களா அவங்களுக்காக மட்டும் இல்லையே, எல்லாரும் வரணும். அவங்களுக்கு தனியாக ஒரு இடத்த போட்டு வச்சுக்கிட்டு அவங்களுக்கு கூப்பிட்றது, அவங்க சகல விதமான மரியாதையோடு கூப்பிடணும். அதெல்லாம் வந்து நடிகர் சங்கம் ஜெனரல் பாடின்னு போட்டு லெட்டர் அனுப்பிச்சிருக்கோம்ல, எல்லாருக்கும் வர வேண்டியது தானே. அதெல்லாம் அவர் வந்த உடனே வந்தாங்கன்னு, அவர் வந்த உடனே இந்த ஸ்டார் நைட் நடத்தணுன்றதுக்கு எல்லாரையும் அவரோட தான் பேசினார், அவர் தான் பேசினார். இவங்கெல்லாம் வராங்கப்பா, இவங்கெல்லாம் வராங்கப்பா. என்ன என் வேலை என்னாச்சு இப்போ?
நான் போய் ஒரு ஏழு நாளைக்கு முன்னாடி என்னை அனுப்பிச்சிட்டார். ஏன்னா இந்த ரூமெல்லாம் கரெக்டாக போட்டிருக்கான்னு பார்த்துக்கடா, செக் பண்ணி வச்சுக்க, யார் யார் பக்கத்தில் இருந்தால் கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு ஒன்று இருக்குது தெரியுமில்லன்னு சொன்னாங்க. நான் பார்த்துக்கிறேன்டான்னு சொல்லிட்டு நான் தான் முன்னாடி போயிருந்தேன் ரூம்ஸ் எல்லாம் போடுறதுக்கு. ஏன்னா மலேசியா அண்ட் சிங்கப்பூர் நடத்துகிறோம். அது மாதிரி இவங்க வரமாட்டாங்க சார். இப்போ இப்போ சொல்கிறீங்களே, இப்போ இத்தனைக்கும் இப்போல்லாம் விஷால் எல்லோரும் இருக்காங்க, எல்லோரும் பாப்புலர் ஆர்டிஸ்ட் தானே, அவங்களோட இருந்த ஆர்டிஸ்ட் தானே. அவர் ஜெனரல் பாடி கூப்பிட்டு எத்தனை பேர் வராங்க? தனித்தனியாக கூப்பிட்றது ஏன்னு கேட்குறேன். இல்லை நான் தனித்தனி தனியாக போய் கூப்பிட்டு ஒருத்தவங்க கூட யாரோ ஒருத்தவங்க மேடையில் பேசும்போது சொன்னாங்களாம், இப்படி radha ravi இருக்கும்போது, radha ravi க்கு முன்னாடி அப்படின்னா சரத்குமார் இருந்தாரா, அவர் இருக்கும்போது வந்திருக்கீங்களா? அவனும் அதையாவது சொல்லுங்க. சரத்குமார் தலைவராக இருந்து நான் செயலாளராக இருந்தேன், அப்போ கூட வரலையா யாருமே. அவங்க radha ravi அவங்கெல்லாம் இருக்கும்போது எங்களை கூப்பிட்றதே இல்லை. லெட்ரு லெட்ரு பார்க்க மாட்டீங்க? உங்கள் வீட்டுக்கு ஒரு லெட்ரு போஸ்ட் பண்ணியிருக்கோம், அது உங்கள் அட்ரஸில் தான் போய் விழுந்திருக்குன்னு தெரியுது, அதை பார்க்க வேண்டியது தானே. நடிகர் சங்கத்தில் இருந்தா தனியாக வந்து கூப்பிடணும்னா என்ன கல்யாணம் விடாது நான் கூப்பிட்றதுக்கு.
இந்த ஒரு இடத்துலையுமே சிவாஜி அவர்களோட டெத்தை வந்து பெரிய லெவலுக்கு வந்து vijayakanth வந்து கண்டக்ட் பண்ணி எடுத்துட்டு போனார்.
எல்லாருமேங்க ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, ஃபுல் க்ரௌட் சப்போர்ட் பண்ணிடுச்சுன்னா அது ஒரு பெரிய விஷயமாயிடும். அதனால் இறந்தது வந்து stalwart of acting, number one actor இறந்தவர். அது கண்டிப்பாக எல்லோரும் வந்து தானே ஆகணும். இவர் நடத்தினார் அவர் நடத்துனார், யாருமே நடத்த முடியாதுங்க. சிவாஜி சார் வீட்டில் ஒரு ஒரு படம் ஃபுல்லாக இவர் தலைவராக இருந்தார், நடிகர் சங்க தலைவராக இருந்தார். ஸோ he undertook அந்த விஷயத்தை. ஏன்னா நடிகர் சங்கத்தை கட்டி காத்தவர் வந்து சிவாஜி பாபாச்சே, அதனால் இவர் போய் நின்று நிற்கணும், அது மாதிரி செஞ்சார். கரெக்டாக இருந்தது. It was nice. அந்த அவ்வளோ பெரிய க்ரௌடு வரும்னு யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் சிவாஜி பார்க்க வெறும் நடிகனுக்கு இவ்வளோ ஒரு மரியாதைன்றது சிவாஜி பாஸ், அவ்வளோதான். நல்ல க்ரௌடு, நல்ல மரியாதை, எல்லாருமே வந்தாங்க. And we close down the ஷூட்டிங்கெல்லாம் நிறுத்த சொல்லிட்டோம். எல்லோரும் எல்லோரும் க்ரௌடும் வந்தது, பெரிய க்ரௌடு அது வந்தது சிவாஜி பார்க்க. அப்போ இவர் தலைவராக இருந்ததுனால he took the lead. எப்பவுமே லீடு எடுப்பார். லீடு எடுக்கிறதுனால you cannot say. இப்போ இந்த கடன் தீர்ந்தது கூட அவர் தலைவர் தலைவர் வரும்போது கடன் தீர்ந்துச்சு, அதுக்கு என்ன செய்யுது? எல்லோரும் வந்தாங்க, ஒர்க் பண்ணாங்க. எல்லாருமே நம்ம கிரெடிட் கொடுக்கணும், எல்லா நடிகர்களுக்கும் கிரெடிட் கொடுக்கணும். அது இவரும் பார்த்துக்கிட்டார் எல்லாரையும். அது மாதிரி
அரசியல்ல சறுக்குனதுன்னா எந்த இடம் சார்?
சர்க்கரை சர்க்கலே கிடையாதுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஒன்று ஒன்று தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்ம கட்சி ஆரம்பிச்சிட்டோம். இந்த கட்சி வந்து பேஸ் வரைக்கும் ரீச் ஆகியிருக்கான்னு பார்த்தா ரீச் ஆகிடுச்சு. இந்த க்ரௌடு ப பற்றி நம்ம நம்பி ஏமாந்துடக்கூடாது. கலைஞர் இதை சொன்னார். அவர் மீட்டிங் போகும்போதெல்லாம் பயங்கரமான க்ரௌடு இருக்கும். அவர் சொன்னார், இப்பொழுது நீங்கள் பயங்கர கூட்டத்தோடு நிற்கிறீங்க, உங்களை நம்பி நான் செல்ல போக மாட்டேன். ஏன்னா உங்களை நம்பினா ஓட்டு விழுவாது. அது எம்ஜிஆர் விழுந்துருச்சப்ப. எம்ஜிஆர் உயிரோடு இருந்த வரைக்கும் கலைஞர் ஜெயிக்கலையே. அந்த ஒரு பதினோரு வருஷம் அவர் அவர் தான் ஆட்டி படைச்சார். அதனால் இந்த கூட்டத்தை வச்சு நம்பி நம்ம கால்குலேட் பண்ண முடியாது. நம்ம ஒர்க்கு என்னன்றதை பார்த்துட்டு தான் கால்குலேட் பண்ணணும். ஜெயலலிதா அப்போ எங்கள் போராட்டத்திலேயே வந்து நின்னாங்க, அதெல்லாம் இல்லை. கரிஸ்மா அண்ட் பாப்புலாரிட்டி ரெண்டு பேருக்கும். இல்லைன்னா கலைஞர் மாதிரி ஒர்க்கரை வந்து எதிர்த்து இவங்க ஜெயிக்கவே முடியாது. ஜெயிச்சிருக்காங்கல்ல, போயிட்டு போயிட்டு கூட வந்தாங்க. அப்புறமா தான் கண்டினியூவாக டென் இயர்ஸ் இருந்தாங்க, லாஸ்ட்டு டென் இயர். அதனால் இதெல்லாம் ஒரு ரீசன் சொல்லும் போது எனக்கு சிரிப்பாக இருக்குது எனக்கு. ஏன்னா அவரை நம்பி க ஜெயலலிதாமாவை நம்பியே ஓட்டு போட்டவங்க இருக்காங்க. அவங்க க கால்குலேஷன் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா அவங்க தான் ஓட்டு, அதனால தான் வெற்றி அவங்க. இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ அண்ணா திமுகவுக்கும் திமுகவுக்கும் எவ்வளோ பர்சன்ட் எவ்வளோ டிஃப்ரென்ஸ்னால் த்ரீ பர்சன்ட் தான் டிஃப்ரென்ஸ். பட் அவங்க தானே அதிக சீட்டு அப்படின்னா மூணு பர்சன்ட் ஆஃப் ஓட்லேயே அதிகமாகிடுச்சு. அப்போ அது குறைச்சல் தான். இப்போ இவங்களாம் ஒன்றா சேர்ந்தால் நல்லா இருக்கும்னு சொல்கிறோம், இப்போ சேர்றாங்க எல்லோரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சேராத வரைக்கும் அசைக்க முடியாது. அது அந்த டஃப் டைம் வந்தால் தான் தெரியும் எல்லாருக்கும்.
ஓகே.
இப்போ விஜய் தம்பி வந்திருக்கு கட்சி ஆரம்பித்து. அவர் ஒரு தடவை தான் பேசினார். நான் ரெண்டு தடவை பார்த்துருக்கேன். ஒரு ரெண்டு தடவை மேடையில் பேசி பார்த்தேன்.
ரெண்டு தடவை.
பட் இவ்வளோ தூரம் பேசுகிறாரு, அது போதுமே நானே நினச்சிருக்கேன். ஏன்னா பேசவே மாட்டேன். நான் இத்தனைக்கு அவருடைய முதல் படம்
நாளைக்கு.
நாளைய தீர்ப்பில் நான் தான் ஃபாதர் வேஷம் அவருக்கு. ஃபஸ்ட்டு பிக்சரே நான் ஹீரோக்கு ஃபாதர். அதான் அப்போ பார்த்தா யாராலையும் சொல்லவே முடியாது இப்படி ஆரம்பிப்பாருன்னு. அப்போவே பேச மாட்டேப்பிள்ள. எனக்கு நல்ல பழக்கம் எல்லாம். அப்புறமா சர்க்காரில் நடித்தேன் அவரோட.
ஆமா.
இன்ட்ரெஸ்டிங்கான மனிதன். இப்போ அவர் ஆரம்பிச்சிருக்காருல்ல, அவருக்கு ஒரு க்ரௌடு போகும்ல.
உங்கள்கிட்ட ஏதாவது அரசியல் பத்தி பேசியிருக்காரா படப்பிடிப்பு நேரத்துல?
அதெல்லாம் ஒன்றுமே பேசுகிறதில்ல. நமக்கெல்லாம் அவர் அளவுக்கெல்லாம் அவருடைய அளவுக்கெல்லாம் நமக்கு அரசியல் தெரியாதுங்க.
ஆ, அவருக்கு அரசியல் வந்து
இருக்கலாம்னு நினைக்கிறேன். அப்படி இருந்ததுனால தானே ஆரம்பிச்சிருக்காரு, தைரியமா நிற்கிறாரு.
ஏதோ ஒன்று நல்லபடியாக செஞ்சு நல்லபடியாக வந்தால் எல்லாருக்கும் நல்லது.
கூத்தாடிகள் அப்படின்ட்டு சொல்லி மென்ஷன் பண்றாங்க.
அதாவது நான் அவர்கிட்ட யாரோ எதிர் டிஎம்கேலேருந்து யாரோ சொன்னாங்கன்னு நினைக்கிறேன், அந்த கூத்தாடின்னு விஜய் கலைஞர் வந்து கூத்தாடி தான். நாடகத்துக்கு வசனம் எழுதிக்கிட்டு இருந்தவர், நாடகத்தில் நடித்தவர். கூத்தாடி தான். பேரறிஞர் அண்ணா வர ஆரம்பித்ததுலேருந்து கூத்தாடிகள் உள்ளே வர ஆரம்பிச்சிட்டாங்க. யாரை கூத்தாடின்னு சொல்கிறீங்களோ அவங்க சொல்கிறேன், எல்லாருமே சொல். என் தம்பி இப்போ இருக்கிற முதலமைச்சர் கூட நடிச்சிருக்காரு படத்துலலாம். நான் நடிச்சிருக்கேன், ஒரே ரத்தம் நடித்தேன், அதில் அவர் ஒரு கேரக்டர் பண்ணார். அதனால் அப்புறம் தம்பி உதயநிதி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து இருபது படம் நடிச்சிருக்க. அதனால் கூத்தாடின்னு நீ வந்து விஜய் சொன்னோன்னா எல்லாமே இந்த பக்கமும் திரும்பும். கூத்தாடி சொல்லக்கூடாது. கூத்தாடி is not a bad term, நல்ல விஷயம். அது சொல்கிற விதம்தான். வாங்க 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 உள்ளே உட்காருங்க, அது நல்லாயிருக்கும், வாங்க உட்காருங்க அப்படி சொன்னால் எப்படி இருக்கும்? ஒரே வார்த்தையை தான் சொல்கிறோம். ட்ரெண்ட் ஆஃப் it தான். அதை மாதிரி தான் இந்த கூத்தாடி. இந்த trend of it must be correct. அது எதுக்கு அவங்க யூஸ் பண்ணாங்கன்னு தெரியல. இதெல்லாம் யோசித்து வச்சுருக்கணும். நம்ம பக்கமே ஒரு பத்து பேரை வச்சுக்கிட்டு நம்ம எதுக்கு இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கணும்னு, அவ்வளோதானே ஒழிய அவர் சைட்லேருந்து இன்னும் எந்த பதிலுமே வரல. கூத்தாடின்னு சொன்னதுக்கோ எதுக்கோ இப்போ நீங்கள் கேட்டீங்க, எனக்கு தெரியுது, நானும் பேசுகிறேன். ஒரு டைம் கூட நான் கேட்டதே இல்லை.
விஜய் அவர்கள் எப்படி அரசியல்ல வந்து சஸ்டெயின் பண்ணி ஓரளவு success?
Chances are there, chances தான் இருக்குது. வெரி ரேர் சான்சஸ்ன்னு சொல்லலாம். வரலாம், வராமையும் போகலாம். அவர் என்ன முடிவெடுத்து வச்சுருக்காங்கன்னு தெரியாது. ஏன்னா இருபத்தி ஆறில் எலெக்ஷன் வரப்போகுது. இன்னும் மிஞ்சி போனால் ஒன் இயருக்கு, ஒன்றரை வருஷத்துக்குள்ளே வரும்.
ஒன்றரை வருஷம்.
அது எப்போ வரப்போகுதுன்னு தெரியல. அதுக்குள்ளே எவ்வளோ சேஞ்சஸ் வரப்போகுதுன்னு தெரியல இல்லை. அதனால் அப்புறமா வந்து இன்னும் இவர் பக்கம் திட்ட ஆரம்பித்த உடனே இவர் நம்ம டிஎம்கே சைடில் கொஞ்சம் பேர் இப்போ திட்டிகிட்டு தான் இருக்காங்க லோக்கலில். அது மாதிரி அவங்க சைட்லேருந்து இன்னும் திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ பார்த்தேன், அவங்க சைட்லேருந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படின்னு ஆரம்பித்து இருந்தால் கூட ஜனங்களுக்கு என்ன செஞ்சீங்கன்னு கேட்பாங்க. ஆதி இப்போ டிஎம்கே முதல்ல வந்தது, பிறந்த உடனே வரல, பேர் வைக்கல, வரல. பிறந்த உடனே அது வளர்ந்து இழந்து இழந்து முட்டி அடித்து நொந்து போய் அறுபத்தி ஏழில் தான் ஆட்சி பிடிக்கிறாங்க.
பதினெட்டு வருஷம்.
பதினெட்டு வருஷம் பின்ன அப்புறம் இப்போ ஆரம்பித்த உடனே எல்லாருமே வந்துடுவாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்?
கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது பேசுனீங்களா விஜய் அவர்கள் கூட, ஏதாவது தொலைபேசியில் அந்த மாதிரி?
எனக்கு அந்த பழக்கமே கிடையாது. எனக்கு அந்த பழக்கம் கிடையாது.
ஓகே.
எனக்கு வந்து கலைஞர், ஜெயலலிதாம்மா அவங்களாம் இல்லைன்னு உடனே நாங்களாம் பூஜ்ஜியம் ஆயிட்டோம். நாங்கள் என்னை போன்றவர்கள் பூஜ்ஜியம் ஆயிட்டோம்.
பிஜேபியில் இருந்தீங்களே,
அது என்னங்க, அது சும்மா தம்மா இப்படி போகிற வழியில் இருக்குது, அது அதை போய் ஒரு பெருசாக பிடிச்சிக்கிட்டு இருக்காங்களேன்றதான் அதில் இல்லைன்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன். அதிலெல்லாம் கிடையாதுங்க.
பிரச்சாரம்லாம் பண்ணீங்க.
எலெக்ஷன் பிரச்சாரம் இல்லை, சாதாரண மீட்டிங் போயிருக்கேன், ரெண்டு மூணு மீட்டிங் போயிருக்கேன். பிஜேபி வந்து இங்கே வர முடியாதுன்றது ஸ்மெல் பண்ணி பார்க்கணுன்னு அவசியமே இல்லை, பார்த்தாலே தெரிஞ்சிடும்.
இப்போ
இப்போ இல்லை, எப்பயுமே. ஏன்னா இந்த ரெண்டு டிஎம்கே ஏடிஎம்கே இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் கட்சியாக இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம். அது ஃபியூஸ் ஆகிடுச்சுன்னா, அது ஃபியூஸ் ஆனால் then we can think. But இப்போ விஜய் வந்த உடனே எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருக்குது.
இப்போ vijayakanth அவர்கள் இல்லாத இந்த ஒரு வருடம் உங்களுக்கு எப்படி இருக்கு? அந்த கட்சி
இல்லைங்க, அதாவது நீங்கள் சொல்கிறது நாங்கள் டெய்லி ஏதோ கட்டி பிடிச்சிக்கிட்டு படுத்துக்கிட்டு தூங்கிட்டுலாம் இருக்கணும் இல்லை. vijayakanth இல்லாத மனசு வருத்தத்தோடு தான் இருக்குது, அவ்வளோதான். பட் நான் எப்பயுமே vijayakanthோடு தான் நடிச்சுக்கிட்டு இருக்கேன்றதெல்லாம் கிடையாது. வாகை சந்திரசேகருக்கும் கிடையாது. அவங்க வேறு படம் கூப்பிட்டாங்கன்னா, என்ன வேறு படம் கூப்பிட்டாங்கன்னா நாங்கள் போய் நடிப்போம், அப்படி தான் நடிச்சுக்கிட்டு இருந்தோம். ஃப்ரீ டைமில் எப்பவுமே we use to meet, அது ஒத்துக்கிறேன். விஜயா கார்டனில் எனக்கு ஷூட்டிங்னா நான் ஃபோன் பண்ணி சொல்லணும், லேண்ட்லைன் அப்போல்லாம். விஜயா கார்டனில் ஷூட்டிங்களா, ஃப்ரீயாக இருந்தால் எப்படி, நீ இரு அங்கேயே இரு வந்துடுறோன்னு சொல்லுவாங்க. அப்போ எஸ்எஸ் vijayakanth, வே சந்திரசேகர், வாகை சந்திரசேகர், பாண்டியன் எல்லோரும் அங்கே அசம்பிள் ஆகிடுவாங்க. நானும் அசம்பிள், நானும் அங்கே இருப்பேன்றதுனால சில டைமில் விஜயமா எங்கே இருக்கிறாரோ அங்கே போயிடுவோம் நாங்கள். இப்போ கோபிச்செட்டிப்பாளையத்தில் எங்கள் ஷூட்டிங் ந நட்புன்னு ஒரு படம், அந்த படத்தில் நடிச்சிக்கிட்டு இருக்கும்போது அந்த டூ நம்பர் கார் வந்தது உள்ளே இருட்டில். அங்கே வந்த உடனே அமேசான் சொன்னார், ஆ ரவி போ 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 சொல்லிட்டார். அவருக்கே தெரிஞ்சு போச்சு அந்த கார் நம்பரை பார்த்த உடனே இவன் போனோன்னே போயிடுவான்டான்னு. அப்புறம் இல்லை சார் நான் போயிட்டு வந்துடுறேன் சார், நாளைக்கு நம்ம பண்ணிடலாம் சார் சொல்லிட்டு போனேன். போனால் நேரம் எங்கே போனோம், அந்தியூர் போனோம். அந்தியூர் பக்கத்தில் தான் வாகை சந்திரசேகர் ஷூட்டிங் நடக்குது. அவரையும் பிக்கப் பண்ணி அது மாதிரி இனிமேல் ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்களான்றது எனக்கு தெரியலங்க. எனக்கு வயசாகிடுச்சு ஒரு வேளை, எனக்கு எழுபத்தி ஒன்று ஆகுது. I don't know. ஆனால் இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
கட்சியினுடைய செயல்பாடுகள்லாம் பார்க்குறீங்களா? ஏடிஎம்கேயோட தேமுதிக கூட்டணியில் இருக்காங்க. vijayakanth இல்லாத தேமுதிக எப்படி இருக்கு?
இல்லைங்க, அவருக்கு இருக்கிற அந்த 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 க்ரௌட் அப்படியே இருக்குங்க. தேமுதிக க்ரௌடு வந்து அதுக்கு நீங்கள் அவங்க பிரேமலதா இருக்காங்களே, அவங்க அவங்கள தான் கேட்கணும். ஏன்னா அவங்க மட்டும் ஸ்ட்ராங்காக நடத்தாமல் இருந்தாங்கன்னா இந்நேரம் ஃபீஸ் ஆகிருக்கும். ஃபியூஸ் பண்ண விட மாட்டுறாங்களே.
அதுக்கு தான் அவர் இறக்கிறதுக்கு முன்னாடியே பொதுச் செயலாளராக அவங்க வந்துட்டாங்களா?
இல்லை இல்லை அதெல்லாம் அவர் உடம்பு சரியில்லைன்னா அவர் தான் நாங்கள் வந்தாகணும், அவங்க தான் வந்தாகணும். இல்லைன்னா வேறு யாராவது பொதுச் செயலாளர் வருவோம். இப்போ பையனை ட்ரெயின் அப் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியுது. மேடையில எல்லாம் பேச வச்சு பேச வச்சு பார்க்குறாங்க. ஒருவேளை அவங்க கரெக்டாக வந்துட்டான்னா அது ஒரு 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 குரூப்போடு இருக்கும். பட் vijayakanthுடைய ஆட்கள் வந்து யாரும் பெருசாக ஸ்ப்ளிட் ஆன மாதிரி எனக்கு தெரியல.
ஆனால் ஓட்டு சதவீதம் குறையுதே.
அது குறைஞ்சுதாங்க ஆகும். ஏங்க எப் எப்படிங்க குறையாமல் இருக்கும்? டெஃபினட்டாக குறையும். ஏன்னா அவர் இருந்தபோது அவரும் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. பெரிய பெரிய கட்சியிலெல்லாம் அப்படி தான் நாங்கள் அந்த தலை போட்ட உடனே கொஞ்சம் குறையிறதுன்றது யூஸ்வல். அது அது ஒன்றும் ஒரு பெரிய சமாச்சாரம் இல்லை, அது கொஞ்சம் குறையும். ஆனால் இவங்க வந்து இவ திருப்பி ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, டுவர்ட்ஸ் பப்ளிக் தான் ஒர்க் பண்ணுறாங்க அவங்க. அதை பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா திருப்பி ஏறும்.
vijayakanth அவர்கள் இறந்ததன் பிறகு அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய விஜய பிரபாகரன், சண்முக பாண்டியன் இவங்கள்ட்ட எல்லாம் ஏதாவது தொடர்புல இருக்கீங்களா?
இல்லைங்க.
இறந்ததுக்கு அப்புறம் எதுவுமே இல்லை.
அதுக்கப்புறம் எந்த விதமான ஃபோன் கால்ஸ் கிடையாது, எந்த விதமான நானும் ஃபோ ஃபோன் போடுறது கிடையாது. பட் நான் உடம்பு சரியில்லாமல் ஒன்றரை வருஷமாக இருந்துட்டேன். அந்த டைம் தான் அவன் இறந்ததெல்லாம், இந்த ஒன்றரை வருஷத்துக்குள்ளே தான் அவன் இறந்ததெல்லாம். அதனால் இப்போ தெரியல, ஒருவேளை நெக்ஸ்ட் இயர்லேருந்து நான் ஒர்க் பண்ணலான்னு இருக்கேன். இப்போ படம் ரெண்டு ரெண்டு படம் ஒரு படம் ஒர்க் பண்ணேன், கீழே விழுந்து இந்த சப்பை கைண்டு போச்சு. அப்புறம் அவங்களே சொல்லிட்டாங்க, நம்ம ஜனவரி பதினஞ்சுக்கு மேலே வச்சுக்கலான்னு. சரி ஓகே, சினிமா இருக்கும் எப் நம்ம கையில், அதனால் அது அப்புறமா வரும்போது பார்த்துக்கலாமேன்னு வச்சுருக்கோம்.
நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி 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 நன்றி.